எந்த நீர் கொண்டு அந்த நிலத்தை சேராக்கினோமோ, எந்த நீர் கொண்டு நாற்றாங்கால நீர் கொடுத்து வளர்த்தோமோ, எந்த நீரை கொண்டு பயிர் ஊன்றி வளர்வதற்கு நாளும் நாளும் நீர் பாய்ச்சினோமோ, அந்த நீர் அறுவடையின் பொழுது மீண்டும் நீர் பாய்ச்சப்படுமானால் பயிர் வெள்ளாம வீட்டுக்கு வாராது. அப்போ என்ன பண்ணணும்? எதை கொடுத்தோமோ கொடுக்கறத நிறுத்திடணும். நிறுத்து, பக்குவம் ஆயிருச்சு எடு, அப்போ தான் அறுவடை பண்ண முடியும். அதே தாங்க இப்போ நமக்கு சாமி என்ன பண்ணாரு? இந்த உலகத்தை கொடுத்துருக்கிறார். நாம் இங்கே வந்திருக்கிறோம். நமக்கு ஒன்றொன்னா கொடுத்து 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 வளர்த்துக்கிட்டே வர்றார். பக்குவம் ஆகும் வரை. ஆன பிறகு கொடுத்ததெல்லாம் நிறுத்து. முதல்ல என்ன பண்ணும்? அறுத்து எடுக்கணும். ஏன் அறுவடை பண்ணி ஆகணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கொடுத்த சாமி பறிச்சுக்கு பதறுகிறோம். இல்லை, அருள் செய்யணும்னா அழித்துத்தான் ஆகும். அழிக்காம அருள் இல்லை. அப்ப அனைத்து உலகும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய்.